கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம். சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஏழு. என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. In God is my salvation and my glory. The rock of my strength and my refuge is in God. என் மீட்பும் மேன்மையும் கடவுளிடமே இருக்கின்றன. என் வலிமை மிகு கற்பாறையும் புகலிடமும் கடவுளே. ஆமென். இந்த அறுபத்தி இரண்டாம் சங்கீதத்தை தாவீது பாடியுள்ளார். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் ரட்சிப்பு வரும் என்று உறுதியுடன் சொல்பவர், அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆனவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை என்று விசுவாச அறிக்கை இடுகிறார். தொடர்ந்து அவர் கூறுகிறார், என் ரட்சிப்பு தேவனிடத்தில் இருக்கிறது என்று. தாவீது இந்த வசனத்தில் கூறுவது, தனது பாதுகாப்பும் ரட்சிப்பும் மனிதர்களின் பின்பற்றுதலிலும் தன்னுடைய திறமையிலும் அல்ல, இறைவனிடம்தான் உள்ளது என்கிற உண்மை. எந்த சூழ்நிலையிலும், சோதனை, விரோதிகள், ஆபத்துகள் போன்ற எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை விடுவிக்கக்கூடிய ஒரே சக்தி தேவன் என்று அவர் உறுதியாக நம்புகிறார். இன்றைய உலகம் மாற்றமடைந்தாலும் நம்முடைய பாதுகாப்பு தேவனிடம்தான் உள்ளது என்பதை தனது அனுபவத்தின் அடிப்படையில் கூறுகிறார். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும் ஆனவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று மிக தைரியத்தோடு கூறுவதை சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்றில் வாசிக்கிறோம். நம்மை பாவத்திலிருந்து, பயத்திலிருந்து, எதிரிகளிடம் இருந்து விடுவிப்பவர் தேவன் மட்டுமே. நமது வாழ்க்கையின் பாதுகாப்பு மனித சக்தியில் இல்லை, அது முழுமையாக தேவனிடத்தில் உள்ளது. இதை விசுவாசிக்கிறீங்களா?
என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது என்று கூறுவதை கவனியுங்கள். தாவீது ஒரு ராஜாவாக இருந்தாலும் தனது பெருமை அல்லது புகழ் தனக்கு தானாக வரவில்லை என்பதையும் ஒப்புக்கொள்கிறார். அவர் சொல்கிறார், என்னுடைய மதிப்பும் பெருமையும் தேவனால்தான், மனிதர் தரும் புகழில் இல்லை என்பதை திட்டவட்டமாக அனுபவபூர்வமாக உணர்ந்து கூறுகிறார். நம்முடைய பெருமை தேவனின் ஆசீர்வாதத்தினால் தான் வருகிறது. உலகம் தரும் புகழ் தற்காலிகம், தேவன் தரும் மகிமை நிலையானது. அதனால் நாம் மனிதர்களின் பாராட்டுக்காக அல்ல, தேவனின் மகிழ்ச்சிக்காகவே வாழ வேண்டும். பெலனான என் கன்மலையும் தேவனுக்குள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். கன்மலை என்பது இந்த பாடல்களில் உறுதியும் நிலைத்த தன்மையையும் குறிக்கிறது. அதனால்தான் தாவீது கூறுகிறார், என் வாழ்க்கையின் நிலைத்த அடித்தளம் தேவன்தான் என்று. இவ்வாறு தேவன் அவருக்கு பலத்த தாங்குதலாக இருக்கிறார். இடியோ புயலோ வந்தாலும் அதிலிருந்து நிலைத்திருக்கும் ஓர் உறுதியான இடமாக தேவனை காண்கிறார். எல்லோரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடே கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் கூறுவதை வாசிக்கிறோம். தேவன்தான் நம்முடைய நிலையான கண்மலை, நம்மை தள்ளிவிட முடியாத உறுதியான அடித்தளம். நெருக்கடியின் போது ஓடிச் சேரும் இடம் தேவன்தான். எந்த துயரமும் போராட்டமும் நம்மை வீழ்த்த இயலாது. ஏனெனில் கண்மலையாகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது என்று கூறியிருப்பதையும் கவனியுங்கள். அடைக்கலம் என்றால் பாதுகாப்பாக ஓடிச் செல்லும் இடம். தாவீது தன் உயிர் ஆபத்தில் இருந்தாலும் தேவனிடத்தில் அடைக்கலம் பெற முடியும் என்று நம்புகிறார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதின் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதின் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம் என்று கூறுவதை சங்கீதம் நாற்பத்தி ஆறில் வாசிக்கிறோம். எஸ், தேவனே நமக்கு அடைக்கலம், அவரே நம்முடைய பலன், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. எப்பேற்பட்ட போராட்டங்கள் நம் வாழ்வில் வந்தாலும் அவரையே தஞ்சமென்று அவரிடம் அடைக்கலம் புகுந்த நமக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவரே அவருடைய செட்டைகளின் நடுவில் நம்மை மூடி மறைத்து பாதுகாப்பார். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று நாகூம் ஒன்று ஏழில் வாசிக்கிறோம். இங்கே தேவனுடைய நற்குணம் மிக அழகாக விளக்கப்படுகிறது. அவர் நல்லவர், நெருக்கடியில் நம்பிக்கையோடு அவரை நாடுகிறவர்களை அவர் அறிவார், அவர் பாதுகாப்பார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தாவீது முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை, பாதுகாப்பை, புகழை தேவனிடமே ஒப்புவிக்கிறார். தேவன்தான் தன்னுடைய யாவரையும் காப்பாற்றும் சக்தியும் புகழும் நம்பிக்கையும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் ஆதாரமுமாக இருக்கிறார். தேவன் நம்முடைய அடைக்கலமும் பலமும் கோட்டையும் இரட்சிப்பும் ஆவார். மனிதர்களின் சக்தி அல்ல, தேவனின் பாதுகாப்பே நம் வாழ்வின் உறுதியான அடித்தளம். நெருக்கடியிலும் பயத்திலும் சோதனையிலும் தேவனிடம் நம்பிக்கையுடன் ஓடினால் நாம் பாதுகாப்பாக இருப்போம். இன்றைய தியான வசனம் நம்மையும் சவாலிடுகிறது. நாம் எதை நம்புகிறோம்? எங்கிருந்து பாதுகாப்பும் புகழும் தேடுகிறோம்? மனிதர்களிலா? இல்லை என்றால் நம்முடைய நிலையான கன்மலையான தேவனிலா? தாவீது போல நாமும் முழுமையாக கடவுள் மேல் நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் எந்த சோதனையிலும் நிலைத்திருப்போம். அணு தினமும் அவர் பாதம் அமர்ந்து, கர்த்தாவே, நீரே என் ரட்சிப்பும் என் மகிமையும் என் பாதுகாப்பும், நீர் மட்டுமே எந்த சூழ்நிலையிலும் எங்களை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறீர் என்று உம்மீதே நம்பிக்கை வைப்பேன் என்று உறுதியோடும் விசுவாசத்தோடும் அவரிடத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.